திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். திருமூலர் திருவடிகள் சரணம். முருகப்பெருமான் திருவடிகள் சரணம். வள்ளல் பெருமான் திருவடிகள் சரணம். இப்பொழுது நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது சுவாசத்தின் வடிவம். இப்போ சுவாசம் போய்கிட்டு நம்ம அதை எப்படி நம்ம கனெக்ட் பண்ணுறது? என்ன சுவாசம் ஓடுது? நீர் தத்துவம் ஓடுதா, நில தத்துவம் ஓடுதா, ஆகாச தத்துவம் ஓடுதா, இல்லை நெருப்பு தத்துவம் ஓடுதா எப்படின்னு எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த முறையை வந்து நம்ம பார்க்க போகிறோம். சுவாசம் விடும்போது அதன் வடிவங்களை கொண்டு இந்த தத்துவங்களை தெரிந்து கொள்ளலாம். இதனை கண்டுபிடிக்க ஒரு சுத்தமான கண்ணாடியை கையில் வைத்துக்கொண்டு அதன் மேல் சுவாசத்தை விட வேண்டும். அப்படி விடப்பட்ட சுவாசம் கண்ணாடியில் சதுர வடிவில், அதாவது சதுர வடிவில் படிந்து இருக்குமானால் அது பூமி தத்துவம் நடைபெறுகிறது என்று கொள்ளவும். கண்ணாடியில் மூச்சு காற்றானது சந்திர வடிவில், அதாவது பிறை வடிவில் இருந்தால் அப்போது அக்னி தத்துவம் நடைபெறுகிறது என்று தெரிந்து கொள்ளவும். கண்ணாடியில் சுவாசமானது வட்டமாக பதிந்திருந்தால் அப்போது வாயு தத்துவம் நடைபெறுகிறது என்று தெரிந்து கொள்ளவும். சுவாசமானது கண்ணாடியில் புள்ளி புள்ளியாக தெரிந்தால் அப்போது ஆகாய தத்துவம் நடைபெறுகிறது என்று தெரிந்து கொள்ளவும். மேலே குறிப்பிட்டுள்ள உருவங்கள் எல்லாம் முன் சொல்லியபடியில் சக்கரங்களில் உள்ளது. சக்கர தியானத்தின் போது அந்தந்த ஸ்தலங்களில் மனதை நிறுத்தி கவனித்து வந்தால் அப்போது எந்த தத்துவம் ஓங்கி இருக்கிறதோ என்று ஓங்கி இருக்கிறதோ இந்த வடிவங்களை மனத்திரையில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நம்ம நம்ம அப்போக்கி என்ன சக்கரம் நம்ம ஆக்டிவேட் பண்ணி நம்ம தியானம் பண்ணுறோமோ அந்த சக்கரம் மனத்திரையில் தெரிஞ்சுச்சுன்னா அந்த சுவாசம் ஓடுது அப்படின்னு நம்ம வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? அதாவது என்னன்னா, கண்ணாடியில் வந்து சதுர வடிவில் தெரிஞ்சால் அது வந்து பூமி தத்துவம். கண்ணாடியில் சந்திர வடிவில், அதாவது பிறை வடிவில் தெரிஞ்சால் அது வந்து அக்னி தத்துவம். வட்ட வடிவமாக தெரிஞ்சால் அது வந்து வாயு தத்துவம். புள்ளி புள்ளியாக தெரிஞ்சால் அது வந்து ஆகாய தத்துவம். சரிங்களா? இதில் மேலே குறிப்பிட்டுள்ள உருவங்கள் எல்லாம் முன் சொல்லியபடி சக்கரங்களில் உள்ளது. நம்ம இந்த சக்கர தியானத்தில் பார்த்தோமா, அதில் உள்ளது. சக்கர தியானத்தின் போது அந்தந்த ஸ்தலங்களில் அந்தந்த ஸ்தலங்களில் மனதை நிறுத்தி, இப்போ மணிப்பூரகம்னா மணிப்பூரகம் நிறுத்தணும், மூலாதாரம் மூலாதாரம் நிறுத்தி நிறுத்தி வந்தால் அப்போது எந்த தத்துவம் ஓங்கி நிற்கிறதோ, அதாவது எந்த சுவாசம் ஓங்கி நிற்கிறதோ அந்த சுவாசம் இந்த வடிவங்களை மனத்திரையில் பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். எந்த தத்துவம் ஓங்கி இருக்கிறதோ அந்த தத்துவம் தான் நடந்துகிட்ருக்கு, சுவாசம் நடந்துகிட்ருக்கு, நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? இத்துடன் இந்த தலைப்பு முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.